என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போல் ஆக்கினேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். உடைய குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். உடைய வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். நீ தொழில் வியாபாரம் செய்கிற இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். உங்கள் ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். எனக்கு யார் மேல் என்று சொல்லி நீங்கள் கலங்காதீர்கள். எனக்காக யார் இருக்கிறார் என்று சொல்லி புலம்பி அழுது கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் தேவன் எனக்கு துணையாக இருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நினைத்து நீங்க சோர்ந்து போய்விட்டீங்களா? இந்த ஆபத்தான சூழ்நிலை எனக்கு யாரும் உதவி செய்ய முன்வரலையே, என் தனிமையின் நேரத்தில் எனக்கு யாரும் எனக்கு துணையாக நிற்கலையே, என் பலவீனத்தில் என்னை விசாரிக்க எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி கலங்காதீர்கள். உன் தனிமை நடுவிலே கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். யாரும் இல்லை என்று சொல்லுக நிற்கதியா நிற்கிற பொழுது கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். நீ அவரை நோக்கி பார்க்கிற பொழுது கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். உன் பலவீனத்தின் மத்தியிலே கர்த்தர் உனக்கு துணை நின்று உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை, நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு கூட அவர் சொல்கிறார், என் முகத்தை நான் கற்பாறை போல் ஆக்கினேன். ஏன் தெரியுமா? கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார், நான் வெட்கப்படவே மாட்டேன் சொல்லி அவர் தைரியத்தோடு விசுவாசத்தோடு கூட சொன்னார். அதே போல் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு துணையாக நிற்கிறார். அவர் உன் கூடவே இருப்பார். நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார் சொல்லி நீங்க வைராக்கியம் பாராட்டு. கற்பாறையை போல நான் ஆக்கினேன். ஏன் தெரியுமா? நான் எதை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன், எதை குறித்து நான் சோர்ந்து போக மாட்டேன், எதை குறித்து நான் யோசிக்க மாட்டேன், என் நிகழ்காலத்துக்கான தேவைகளை நான் குறித்து யோசிக்க மாட்டேன், நான் எதிர்காலத்து குறித்த காரியங்களை நான் யோசிக்க மாட்டேன். யார் என்னை நிந்தித்தாலும் யார் என்னை கஷ்டப்படுத்தினாலும் எதிர்த்து நான் கலங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிற நான் எந்த சூழ்நிலையிலும் நான் வெட்கப்படேன் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போல உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஆண்டவர் எனக்கு துணை நிற்கிறார் என்று சொல்லி கற்பாறையை போல நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. ஆண்டவர் எனக்கு துணை, எந்த சூழ்நிலையிலும் நான் வெட்கப்படவே மாட்டேன். என்னை வெட்கப்படுத்த நினைத்தவங்களுக்கு மத்தியில என் தலையை கர்த்தர் உயர்த்துவா. என்னை நிந்தித்த நினைத்தவர்களுக்கு மத்தியிலே கர்த்தர் என் தலையை உயர்த்துவா. என்னை சத்ருவா நினைச்சவங்க மத்தியில என் தலையை கர்த்தர் உயர்த்தி என்னை ஆசீர்வதிப்பார். விசுவாச அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணை செய்ய போவதற்காக நன்றி சொல்லுகிறேன். எல்லா சூழ்நிலையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எந்த சூழ்நிலையும் உம்முடைய பிள்ளைகளை வெட்கமடையாதபடிக்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துவதற்காக நன்றி. கூட இருப்பதற்காக நன்றி. நான் தனியா இருக்கிறேன் சொல்லி யோசிக்கிறவங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கூட இருங்க. துணையாக இருந்து அவங்களுடைய காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துவதற்காக கோடா கோடி நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணை செய்து எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை நடத்துவதற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெட்கப்படுத்த விட்டு விட மாட்டார். God bless you.